இரவில் தனியாக சிக்கி 2 மணி நேரமாக கொடூர டார்ச்சருக்கு ஆளான ஸ்விக்கி டெலிவரி பாய் இவர்தான்.
பாத்ரூம் வரும்போது மடக்கி இட்டு போயிட்டு காசு, ஃபோனு, வண்டி சாவிலாம் கேட்டு அடிச்சாங்க.
சென்னை மேடவாக்கம் பகுதியில் ஸ்விக்கி டெலிவரி பாயாக வேலை பார்த்து வரும் 21 வயதான கணேஷ் என்பவர் தனது இரண்டு நண்பர்களோடு மேடவாக்கம் வடக்குப்பட்டு பகுதிக்கு இயற்கை உபாதை கழிக்க சென்றுள்ளார். அப்போது இரண்டு நண்பர்களுக்கும் ஸ்விக்கி ஆர்டர் வந்ததால் இருவரும் அங்கிருந்து பைக்கில் புறப்பட்டு சென்றுள்ளனர். கணேஷ் மட்டும் அந்த பகுதியில் இயற்கை உபாதை கழித்துவிட்டு தனியாக நடந்து வந்தபோது இரண்டு பைக்கில் வந்த ஆறு மர்ம நபர்கள் கணேஷை சுற்றி வளைத்துள்ளனர். அந்த மர்ம நபர்கள் கணேஷிடம் பணம் கேட்டு மிரட்டி தாக்கியதாக கூறப்படுகிறது.
ஆறு ஏழு பேர். ஆறு ஏழு பேர்.